ஏ மோனி, நம்ம ஆபீஸ்ல வேலை பாக்குறதுங்களா என்ன மென்டல் அடி?
ம், ஏன் அப்படி கேக்குற?
பின்ன என்னடி, நம்ம கொடுக்குற சம்பளமே கம்மி, இதுல வேற பத்தாததுக்கெல்லாம் கேப்ல வந்து 4000 ரூபாய் மாச சம்பளத்துல இருந்து கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான்லாம் பைக்ல 1000 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போடுற மாசத்துக்கு தெரியுமா? 3000 சேவ் பண்றேன்டி. Foolish people. மென்டலே, எதுக்கு சிரிக்கிற?
நைட் ஷிஃப்ட்ல ஆபீஸ் கேப் ஃப்ரீடி தற்கூரி. இது தெரியாம 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு டயலாக் வேற.
கேப் ஃப்ரீயா? நான் டிஎல் கிட்ட கேட்டப்போ 4000 கட் ஆகும்னு சொன்னா. ஓ, நான் அப்ப டே ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேனா? நைட் ஷிஃப்ட்னா கேப் ஃப்ரீயா?
இரு, இன்னைக்கு கண்டென்ட்டே நீ தான், குரூப்ல போட்டு விடுறேன்.
சை, இது தெரியாம 1 2 3 4 5 மாசம் 5 5000 ரூபாய் வேஸ்ட் பண்ணிட்டேனே. ஒரு கிளைகாலிக் ஆசிட் சீரமும் 2 சன்ஸ்கிரீனும் வாங்கிருக்கலாமே. பா, எனக்கு ஒரு பார்சல் வரும், வாங்கி வை.
மா, நான் சமைச்சிட்டு இருக்கேம்மா.
பா, அப்புறம் சமைக்கலாம்ப்பா, முதல்ல பார்சல் வாங்கி வைப்பா.
இவ்வளோ பெத்ததுக்கு நாய் வாங்கி வளர்த்துருக்கலாம்.
அதான் நீ இருக்கியே.
Sir parcel. Sir உங்கள் பார்சல்.
ம்.
சார் உங்கள் பார்சல்.
எத்தனை ட்ரெஸ் போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையா, அடுத்தடுத்து வந்துக்கின்னு இருக்காங்க. ஆ, திரும்பவுமா?
என்னப்பா, எல்லா பார்சலும் வாங்கி வச்சிட்டியா?
மா, என்னம்மா பண்ணி வச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, 2 நாள் முன்னாடி தான் எனக்கு சேலரி கிரெடிட் ஆச்சு. டே ஷிஃப்ட் வேற போறேன்ல, அதான் போட்ட ட்ரெஸ்ஸே போடுறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால ஒரு சில புது ட்ரெஸ்லாம் ஆர்டர் போட்டேன், வாங்கிட்டல.
அதுக்குன்னு இவ்வளோ ட்ரெஸ் ஆர்டர் பண்ணுவேன்? நீ பண்ற அநியாயத்துக்கெல்லாம் நல்லா அனுபவிப்ப.
ஏய் டாடி, என்ன சாபம்லாம் விடுற? உன் சாபம்லாம் எனக்கு சாம்பார் மாதிரி தட்டுல ஊத்து பெனஞ்சு சாப்பிட்டு போயினே இருப்பேன். வரட்டா?
என் சாபம் கண்டிப்பா பலிக்கும். இது என் சாம்பார் மேல சத்தியம்.
அம்மா வரத்துக்குள்ள சமைச்சு வை, வெட்டி பேச்சு பேசாத. ம். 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 அப்பா!
மா, என்னம்மா வீட்டுக்குள்ள திருடன் பூந்த மாதிரி கத்துற?
அப்பா, இங்க வந்து இந்த கண்ணாடியில ஏதோ பிரச்சனைப்பா, என்னன்னு பாருப்பா.
அது கண்ணாடியில பிரச்சனையா? கண்ணாடி நல்லதனமா இருக்க?
இல்லப்பா, இந்த Dress போட்டு இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நின்னா எனக்கு தொப்பெல்லாம் வந்துச்சுப்பா. டைட்டா இருக்கு Dress, குண்டாயிட்ட மாதிரி காட்டுதுப்பா.
மா, பிரச்சனை கண்ணாடியில இல்ல, உன் மூளையில தான் இருக்கு. நீ குண்டாயிட்டு கண்ணாடியை குறை சொல்றியா?
நான் குண்டாயிட்டனா?
ஆ,
வாய கழுவுப்பா.
பாத்தியா, நான் அன்னைக்கு விட்ட சாபம் பளிச்சிடுச்சு.
மூடுறியா? நீ விட்ட சாபம்லாம் ஒண்ணும் பலிக்கல. இது காரணம் என்னன்னு எனக்கு தெரியும்.
ஏய், உன் டாக்குமெண்ட்டை மெயில் பண்ணிருக்கேன், வந்துடுச்சா பாரு.
ஆ, வந்துச்சு வந்துச்சு.
ம், சிக்கன் பக்கோடா ஒன்று ஆர்டர் போட்டேன், வந்துச்சான்னு பார்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
அர்ச்சனா, கொஞ்சம் சிப்ஸு கூட.
டேய், சிப்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது, போய் வாங்கிட்டு வா, அப்பதான் தருவேன்.
கொஞ்சோண்டு குத்தாதான் என்னவா? இரு, போய் வாங்கின்னு வரேன்.
ஆசாசியா வாங்கின ட்ரெஸ் நைட் ஷிஃப்ட்ல சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போட்டுருச்சுப்பா.
அம்மா அழுவாதம்மா.
பன்னீர் 65 செய்ய சொன்னேன், செஞ்சுட்டியா?
செஞ்சுட்டேன், வா.
எடுத்து வச்சிரு, வந்துடுறேன். ம், பரவாயில்ல, சாப்பிட்டு வந்து ஃபீல் பண்ணலாம்.
அச்சுமா, ஓயாம இந்த மூஞ்ச எத்தனை வாட்டி போட்டோ எடுப்ப?
ம், எங்கடா இன்னும் கரடி வரலையேன்னு பார்த்தேன்.
என்ன சொன்ன?
பா, என்னப்பா உனக்கு பிரச்சனை? என் போட்டோக்கெல்லாம் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா?
ஏதாவது உளறிக்கினே இரு.
சும்மா நொய் நொய். ஹலோ, நில்லு நில்லு, I will prove this to you now. யாரை பார்த்து ரிட்டையர் ஆகி வீட்டில் சும்மா உட்காந்துட்டு பேச்சு. ஹலோ மோனி, நான் இப்போ இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டேனே, எப்படி இருந்துச்சு?
அந்த சன்கிஸ் போட்டோவா?
ஐயா,
சான்ஸே இல்லடி. அதுல நீ சமத்தா மாதிரி இருந்த தெரியுமா? ஏய், ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்.
பாத்தியா பாத்தியா?
அது மட்டும் இல்ல, அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஆபீஸ்ல சன்செட்டோட ஒரு பிக் போட்ட தெரியுமா? அத பார்த்துட்டு அசோக் இருக்கான்ல, உன் நம்பர்லாம் கேட்டான்.
ஆ ஓ ஆ, சரி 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 சரி, அப்புறம் பேசுறேன்.
சரி ஓகேடி.
பார்த்தல என் போட்டோஸ்க்கு ஃபேன்ஸ.
அவளே ஒரு ஆதார் கார்டு மூஞ்சி, அவ உனக்கு சப்போர்ட்டா?
ஏய், ரிட்டையர் ஆயிட்டு வீட்டில் உட்காந்து ஏன் உயிர் எடுக்கிறோம்? இரு இரு, இன்னொரு போஸ்ட் போட்டு உன்னைய டேக் பண்றேன். எனக்கு என்ன குறைச்சல்? அழகா இருக்க, பொறாம.